அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நமது பாரம்பரிய உணவான கேழ்வரகு அடை தான் நம்ம செய்ய போகிறோம். எவ்வளவோ விதவிதமான டிஃபன்கள் இப்போ புதுசு புதுசாக வந்தாலும் நம்ம பாரம்பரியமான இந்த கேழ்வரகு அடையை வெல்றதுக்கு வேறு எந்த டிஃபனுமே இல்லைங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு காரத்துக்கு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குங்க. இந்த பவுடர் தான் காரத்துக்கு நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வேறு ஒரு பவுலில் தேவையான அளவு உங்களுக்கு கேழ்வரகு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த பொடியும் இதில் சேர்த்துட்டு நான் பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் நான் வந்து இப்போ முருங்கைக்கீரையை சேர்க்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கிட்ட முருங்கைக்கீரை இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே செய்யலாம். ஆனால் முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும், ப்ளஸ் உங்களுக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு, அதாவது ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு அடை திரட்ட வரும். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். நான் கையில் உருண்டை பிடிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு தவாவில் இந்த மாதிரி அடையை நல்லா திரட்டிக்குங்க. பார்த்து திரட்டுங்க. திரட்டிட்டு இதை சுற்றி முதல்ல நாம் எண்ணெயை ஊற்றலாம். இது ஒரு பக்கம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதாவது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வெந்தால் போதும். உடனே நம்ம வந்து இதை திருப்பி போடணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் திரும்ப போட்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றுங்க இந்த பக்கமும். இதே மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கேழ்வரகு அடை ரெடி. ஹெல்த்தியான டிஃபன் கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த சம்மருக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நியூ ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.